நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைஞானி இளையராஜாவை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசை ரவுண்ட் நடக்குது. இதற்காக யுவன் சங்கர் ராஜா, கங்கை அமரன், வெங்கட் பிரபு மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்க, இதுல நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி சூப்பர் Singer சீனியர்ஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து இசைஞானி இளையராஜாவோட அற்புதமான பாடல்களை எடுத்ததை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ரொம்பவே அற்புதமா இளையராஜா மாதிரியே பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saran Raja. இந்த வாரம் அவரை பத்தி ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அது ஒட்டுமொத்த மக்களையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. அந்த ஏவியில அவர் வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும் நிறைய அவமானங்களை சந்திச்சதாகவும் சொல்லியிருந்தாரு. அவர் என்னதான் அற்புதமா பாடுற திறமைசாலியா இருந்தாலும் அவருக்கு சில நேரங்கள்ல தான் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமா அவர் கூத்து கட்டுற மாதிரியும் இல்ல சாமி வேஷங்களையும் போடுவார். அதுல பெரும்பாலும் அவர் பொம்பளை வேஷம் தான் போடுவாரு. இதை பார்த்த நிறைய பேர் அவரை அவருக்கு முன்னாடி நீ பொம்பளையா மாறிட்டியான்னு ரொம்பவே கேவலமா பேசினதா ரொம்பவே கண்கலங்க சொல்லியிருந்தாரு. இதை பார்த்தவொடனே அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் ஒட்டுமொத்த அரங்கமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதை பார்த்த நம்ம டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள், நீங்க வேஷம்லாம் கட்டுவீங்களா, கண்டிப்பா என்னுடைய அடுத்த படத்துல உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி அவருக்கு படத்துல நடிக்கிற வாய்ப்பை கொடுத்திருந்தாரு. அதன் பிறகு சிறப்பு விருந்தினரான யுவன் சங்கர் ராஜா அவர்கள் அங்க வந்து வாசிக்க அதற்கு நம்ம Saran Raja அவர்கள் பாட ரொம்ப பெரிய விஷுவல் ட்ரீட்டே கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய, அடுத்தது உனக்கு வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஆசைன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது என்னன்னு கேட்க நம்ம Saran Raja அவர்கள் இளையராஜா அவர்களை தொட்டு பார்க்கணும்னு சொன்ன உடனே நம்ம கங்கை அமரன் அவர்கள் நான் அதற்கு கண்டிப்பா ஏற்பாடு பண்றேன், கூடிய விரைவில் நீ இளையராஜா அவர்களை பார்ப்பேன்னு சொல்லி அவருக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்படி வாழ்க்கையில ரொம்ப அசிங்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காம தன்னுடைய சொந்த முயற்சினால Super Singer மேடை வரையும் வந்து அப்படியே இளையராஜா மாதிரியே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம சரண்ராஜாவை பத்தியும் அவருக்கு இந்த வாரம் செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட்ல வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருந்தது பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior season லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.